Hi friends, welcome back to Jehovah Shalom cooking and இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் இல்லங்களில் தங்கட்டும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன vlog video தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து என் அத்தான் இல்லாமல் எங்களோட முதல் பயணத்தை நாங்கள் வந்து வெற்றிகரமாக நடத்திட்டு வந்திருக்கோம். என் அத்தான் இல்லாமல் நான் போக ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு இடம் வந்து பாளையங்கோட்டை, எங்கள் அண்ணி ஊர். ஏன்னா நான் அதிகமாக என் அத்தான் கூட போன இடம் வந்து அந்த ஊர். அதனால் எனக்கு வந்து அது ரொம்ப கவலையாக இருந்தது. காரில் சூப்பராக எங்களை கூட்டிகிட்டு போவாங்க எங்கள் அத்தான். ஆனால் பாருங்கள், இப்படி ஆயிடுச்சு, எங்களால் போக முடியுமா அப்படின்னு நாங்கள் நினச்சோம். கடவுள் வந்து எங்களை வந்து சூப்பராக அங்கே வழிநடத்தி கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வந்து எங்கள் வீட்டில் விட்டுருக்காரு. எப்படி போனோம் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே ஆச்சரியப்படுவீங்க. நான் தான் எங்களோட காரில் என்னோட மாமா அத்தை என் பிள்ளைங்களை வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் பத்திரமா நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ ஒரு சில நேரங்களில் கடவுள் நமக்காக செய்கிற காரியங்கள் வந்து வாய் ஆன்னு பொளக்கிற வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ நான் டிரைவ் பண்ணுற விஷயமும் அப்படி தான். காரில் என் அத்தான் பக்கத்தில் உட்காந்துட்டு போனேன். நான் இப்போ நானே வந்து காரை ஓட்டிகிட்டு போகிறேன். ஸோ இது மூலமாக ஒரு வசனம் தான் எனக்கு ஞாபகம் வருது. இந்த செயல் கர்த்தரால் நிகழ்ந்தது, இது மனித கண்களுக்கு வியப்பானது அப்படிங்கிறது தான் எனக்கு ஞாபகம் வருது. ஸோ என் மூலமாக கடவுள் வந்து ஏகப்பட்ட அற்புதங்களை செஞ்சுட்டு வராரு. எங்களோட வாழ்க்கையில ரொம்ப செஞ்சுட்டு வராரு. இக்கட்டு நாட்களில் அரணான கோட்டையா எங்கள் வாழ்க்கையில கடவுள் இருக்காரு. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த vlog video தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணி வீட்டுக்கு வந்தாச்சு. மாடியில் தான் எங்கள் அண்ணி வீடு இருக்குது. ஸோ மாடிக்கு ஏறும் போதேவும் இந்த மா மரத்தில் இருக்கிற காய்களை பார்த்தா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். காய்ச்சி தொங்குது மாங்காய் கொத்து கொத்தாவும். எந்த மாங்காயை பார்க்கனே தெரியல. இங்கேருந்து கிளம்புறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு மாங்காயை பறித்து உப்பும் மாங்காயும் சேர்த்து சாப்பிட்றணும்னு நான் நினச்சிருந்தேன். ஸோ அதுக்காக நான் இந்த சின்ன மாங்காவை தான் பார்த்து வச்சுருந்தேன். ஆனால் மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மாங்காயை பறிக்கிறதுக்கும் மறந்துட்டேன், சாப்பிட்றதுக்கும் மறந்துட்டேன். அடுத்த தடவை போனால் கண்டிப்பாக உப்பு, மிளகாய்த்தூள், மாங்காய் வச்சு சாப்பிட்டு உங்ககிட்ட நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, காலை சாப்பாடை வேகமாக முடிச்சிருங்க அண்ணி அப்படின்னு எங்கள் அண்ணி சொன்னாங்க. ஸோ சாப்பிட ஆரம்பித்தோம். எங்களுக்காக காலையிலேயே செஞ்சு வச்சுட்டாங்க. ஸோ நாங்கள் லேட்டாக வந்ததுனால ஆறிடுச்சு. சுட சுட வெண்பொங்கல், சாம்பார், கேசரி வச்சுருந்தாங்க. கூடவே தேங்காய் சட்னியும் வச்சுருந்தாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சு அப்படின்னு நினைக்கும் போது குடுகுடுன்னு ஓடி வந்து எங்கள் அண்ணி வந்து பூரி குருமா வச்சு விட்டுட்டாங்க. ஸோ இதான் காலை சாப்பாடு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து மதியத்துக்கும் எங்கள் அண்ணி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. மட்டன் குழம்பு ப்ளஸ் சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் சூடா நெய் சாதம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சாப்பிட வேண்டியதுதான் வேலை. சாப்பிட்றதுக்கு முன்னாடியேவும் பிள்ளைங்க எல்லாம் வந்து வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே எங்க அத்தா வந்தாங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு நாங்க போயிட்டு வந்துருவோம். ஸோ இந்த வட்டம் வந்து மருதூர் டேமுக்கு போகலாம் அப்படின்னு நாங்க பிளான் பண்ணி நானும் எங்க அண்ணியும் பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு வந்திருந்தோம். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அந்த டேம் வழிஞ்சு அங்கிட்டு தண்ணி ஓடுனா தான் பிள்ளைங்களுக்கு வந்து குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா இங்க டேம் வந்து நிறைஞ்சு ஓடலை, தண்ணி ஓடலை. குளிக்கிறதுக்கும் பிள்ளைங்க என்ஜாய் பண்றதுக்கும் ஏத்த இடமாவும் இது இல்லை. ஸோ ட்ரிப்பை வந்து நாங்கள் சீவலப்பேரி ஆற்றுக்கு மாற்றிட்டோம். ஸோ சீவலப்பேரி ஆற்றுக்கு இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கேயும் தண்ணி வந்து ரொம்பலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஓடுது. பிள்ளைங்க வந்து ரொம்பலாம் என்ஜாய் பண்ணலை, கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கிட்டாங்க. தண்ணியை பார்த்தாலே அவங்களுக்கு என்ஜாய்மெண்ட் தானே. ஸோ இறங்கி உள்ளே வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்த வெள்ளத்துல வந்து அந்த பாலம் வந்து எந்த அளவுக்கு சேதமாயிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு பெரிய பாலத்தையும் இடிச்சு தள்ளிட்டு போயிருக்கு. இங்க பாருங்க, கீழெல்லாம் விழுந்து கிடக்கு இந்த பாலம். இவ்வளோ பெரிய பாலத்தை தகர்த்து எரிஞ்சிட்டு போயிருச்சு வெள்ளம். ஸோ இயற்கைக்கு முன்னாடி நம்மெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம், அவ்வளோதான். எந்த அளவுக்கு இடிச்சு தரமட்டமாக்கி இருக்கு பாருங்க அவ்வளோ பெரிய பாலத்தை. நம்ம பிள்ளைங்க எங்க போனாலும் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ மீன் பிடிச்சி கொஞ்சம் நேரம் அதுல வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வெளியில வெயில் சும்மா அடிச்சு மாட்டுச்சு. வெயில் வெயில் பயங்கர வெயில், தாங்கவே முடியல, அந்த அளவுக்கு வெயிலா இருந்தது. இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய கிராம மக்கள்லாம் வந்து குளிச்சு துவைச்சிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா விளையாண்டாங்க பிள்ளைங்க தண்ணிக்குள்ள. அவ்வளவுதான் போதும்னு சொல்லிட்டாங்க. தண்ணிக்குள்ள நின்று அவங்களால அந்த வெயில்ல வந்து ரொம்ப அடிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வெயில் அதிகமா இருந்ததுனால நாங்க சீக்கிரமேவும் சீவலப்பேரி ஆத்துல இருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தண்ணிக்குள்ள இறங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னால் இந்த வெயில்லையும் ரொம்ப நேரம் நிற்கவே முடியல. தலைக்குனாச்சும் இந்த ஷாலை தூக்கி போட்டுக்கிட்டேன். ஆனால் கால் வந்து ரொம்ப சுட ஆரம்பிச்சது. ஸோ பாலத்துக்கு மேலே ஏறி ஒரு ஓரமாக ஒரு நிழல் இருந்தது, அந்த இடத்துல நான் நின்றுக்கிட்டேன். நம்ம ஆட்களும் குளிச்சுட்டு வெளியில வந்துட்டாங்க. ஸோ இனி கிளம்பிட வேண்டியதான். வீட்டுக்கு போனால் சாப்பாடு ரெடியாக இருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போயிடலாம். ஸோ வீட்டுக்கு வந்து சூடாக நெய் சாதம், அதுக்கப்புறம் மீன் பொரியல், அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி வச்சு, அதுக்கப்புறம் தயிர் பச்சடி வச்சு நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்திருந்தோம். அதுக்குள்ள மணி வந்து நாலரை ஆயிடுச்சு. ஸோ எங்கள் அண்ணி வந்து அடிக்கிற வெயிலுக்கு டீ வேண்டாம், நான் வந்து ஜூஸ் போட்டு தரேன் அண்ணி அப்படின்னு சொல்லி கிருணி பழம் ஜூஸ் வந்து எங்கள் எல்லாருக்கும் போட்டு கொடுத்தாங்க. ஜூஸை குடிச்சிட்டு நாங்கள் வந்து திருநெல்வேலி பாளையங்கோட்டையிலேருந்து ஜூட்டு விட்டு சிவகாசிக்கு வந்துட்டோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கடவுள் வந்து என் அத்தான் இல்லாத இந்த எட்டு மாத காலங்களில் ஏகப்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டே வர்றாங்க எங்கள் வாழ்க்கையில. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த டிரைவிங். நானா காரை ஓட்டி பாளையங்கோட்டைக்கு போயிட்டு மறுபடியும் சிவகாசிக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறத இன்னமும் என்னால் நம்ப முடியல. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துணை நடத்துவார் அப்படிங்கிறத நான் உறுதியாக நம்புறேன். ஸோ எங்களை மாதிரி பிரிவோட வேதனையில யார் இருந்தாலும் சரி, எங்களோட வாழ்க்கையில எங்களை கடவுள் வந்து இந்த அளவுக்கு மீட்டெடுத்து கொண்டு வர்றாரு அப்படின்னா உங்க வாழ்க்கையிலையும் உங்களுக்கும் கடவுள் வந்து ஏகப்பட்ட அற்புதங்களையும் அருள் அடையாளங்களையும் கண்டிப்பா செய்ய முடியும். ஸோ கடவுளோட இணைஞ்சு இருங்க எப்பவுமேவும். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ள வீடியோவா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Jehovah Shalom cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட கோலம் வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னு நினைச்சுன்னா ரங்கோலி பை சசிகலா ஃப்ரெண்ட்ஸ் சேனலுக்கும் உங்களோட பேராதரவை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு அருமையான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.